Praise the Lord. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற இரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து என்ன கூறப்பட்டிருக்குன்னா, தேவனுடைய பலத்தினால காக்கப்படுதல் எப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய காரியம் வந்து நம்மளால் அதை வந்து செய்யாமல் இருக்க முடியாது. ஆனால் அந்த பாவம் வந்து நம்மளை விட்டு அது போகாது, அப்படி தானே? அப்போ நீங்கள் யோசிக்கலாம், எப்படிடா இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கும்போது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் கூறப்பட்டிருக்கு. என்னென்னா, தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற. அப்போ தேவனுடைய பலத்தினால நம்ம காக்கப்படணுமா? ஒரு சில காரியம் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒவ்வொரு இது இருக்கும், ஒவ்வொரு வீக்னஸ் இருக்கும்ல, அந்த இது வந்து வராமல் இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கு கோபம் வந்துடும், ஒவ்வொருத்தவங்களுக்கு டக்குன்னு எரிச்சல் வரும். நான் அதெல்லாம் தேவனுடைய பலத்தினால காக்கப்பட முடியுமா? அதான் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என் பலத்தினால உன்னை நான் காப்பேன். காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம், அந்த சுதந்திரம்னா பரலோகத்தில் உள்ள சுதந்திரம் கூட சொல்லலாம், பரலோகத்தில் உள்ள ஒரு பொக்கிஷம் கூட சொல்லலாம், சரிங்களா? பரலோக கானான்னு கூட சொல்லலாம். இப்படி நிறைய இருக்குது. அப்போ இந்த சுதந்திரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா தேவனுடைய பலத்தினால நம்ம காக்கப்பட்டிருக்க வேண்டிய அவசியமாக இருக்காம். ஸோ நம்ம வந்து தேவனுடைய பலத்தினால நம்ம வந்து காக்கப்படணுங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். தேவனே என்னை பலப்படுத்தும் சொன்னால் போதும். இதில் நான் விழுந்துடுறேன், என்ன நீங்கள் பலப்படுத்துங்க. ஆனால் இதில் வந்து என்ன கூறப்பட்டிருக்குன்னா, கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கும் ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே. அப்போ கடைசி காலத்தில் உள்ள ரட்சிப்புக்கு ஏதுவாக, கடைசி காலம்னா இதுதான், சரிங்களா? அப்போ இந்த ரட்சிப்புக்கு ஏதுவாக நம்ம காக்கப்படணும்னா தேவனுடைய பலம் கண்டிப்பாக வேணும். உபத்திரவ நாட்கள் உண்டு, அப்படி நிறைய உண்டுல்ல. ஸோ அப்போ தேவனுடைய பலம் நமக்கு வேணும்னு சொல்லி நம்ம கேட்டு பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.